மேட்ச்னா இதாயா இப்படிதாயா இருக்கணும் ப்ரோ, அந்த அம்மா தாங்க ஒரு மேட்ச் நடந்திருக்கு. மிகப்பெரிய super eight warm up match. ஓகேவா? சேம் டைம் சுபன் கில்லோட கிரிக்கெட் கிரிக்கெட் கெரியர் வந்துட்டு முடிவுக்கு வந்து விட்டது என்றே சொல்லலாம். ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்திருக்குங்க. ஓகே, டக்கு டக்குன்னு பார்க்கலாம். super eight வந்துட்டு group one and group two ரெண்டுமே வந்துட்டு ஆல்ரெடி எட்டு டீம் வந்துட்டு குவாலிஃபைடு ஆயிட்டாங்க. இதில் மிகப்பெரிய சாதகம் என்னன்னா இந்தியா இந்தியாவுக்கு செமிஃபைனல் போக நம்ம குரூப்பில் வந்துட்டு ஆப்கான் பங்களாதேஷ் இடம் பிடிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியாவோட தோத்தாலும் இந்த இரண்டு டீமோட ஜெயிச்சா மட்டும் ஜெயிச்சாலே போதுங்க, டேரக்டா செமிஃபைனல். இவங்க சுண்டலை தான் சுழுக்கு எடுத்துருவாங்கன்னு வைங்களேன். செமிஃபைனல் உறுதியாயிருச்சு. ஓகே, இந்த நிலையில் அதாவது வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் தாங்க super eight வந்துட்டு நடக்குது. இந்த நிலையில் வார்ம் அப் மேட்ச் வந்துட்டு நடந்தது. முதல் மேட்சே வந்துட்டு நம்ம ஆப்கானை சந்திக்கிறோம், A F G. ஓகேவா? இவங்களோட வந்துட்டு இந்தியா பயிற்சி ஆட்டம் ஆடினாங்க. ஏன்னா ஆடுகளம் தன்மையை புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா வெஸ்ட் இண்டீஸில் இதுவரை இந்தியா ப்ளே பண்ணல, ஆப்கானும். ஓகேவா? இதன் இந்த ரீசனால் பார்த்தீங்கன்னா அந்த ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிற மிகப்பெரிய வார்ம் அப் மேட்ச் நடந்ததுங்க. ஆப்கான் வந்துட்டு வெஸ்ட் இண்டீஸில் ப்ளே பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த நிலையில் இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. ஒரு சூப்பரான மூவ் வந்துட்டு நம்ம rohit sharma பண்ணியிருக்காரு. அதாவது டூபேவுக்கு டூபே கொஞ்சம் திணறிக்கிட்டு இருந்தார் இல்லையா, அவர் இருக்கணுமா வேணாமா இந்த வார்ம் அப் மேட்சில் வந்துட்டு பரிசோதிச்சாருங்க. இவருக்கும் அதாவது சஞ்சு சாம்சனும் ரோஹித் சர்மாவும் தொடக்க வீரராக இறங்கினாங்க. ஒன் டவுன்ல வந்துட்டு இவரை மாத்திக்கலாம் விராட் கோலியை, அந்த மெத்தடில் இறங்குனாங்கன்னு வைங்களேன். பட் சஞ்சு சாம்சன் பிரிச்சுட்டாருங்க. இருபத்தி மூணு பந்தில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு அறுபது ரன்னை வந்துட்டு கன்வெர்ட் பண்ணாரு. ஏழு சிக்ஸர் வந்துட்டு தெறிக்க விட்டுருக்காரு. ஓகேவா? அதாவது ரோஹித் சர்மாவே ஸ்தம்பிச்சு போயிட்டாரு. டெஃபினட்டாக உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் சூப்பர் எயிட்ல அப்படின்னு தட்டி கொடுத்துருக்காருங்க. டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் சூப்பர் எயிட்ல ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக தொடக்க வீரர் இறங்குவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஏன்னா விராட் கோலி லேக் அடிச்சார் இல்லையா. ஆனால் இதே மேட்ச்ல சொன்னா நம்ப மாட்டீங்க, இருபத்தி நாலு பந்தில் அசுர வேகத்தில் சதம் அடிச்சிருக்காருங்க. அரக்கத்தனமா பிளே பண்ணியிருக்காரு. இறக்கம் இல்லையா அவனுக்கு. யாருன்னு கேட்டீங்கன்னா டூபே தான். ரஷீத் கானோட ஒரே ஓவரில் பார்த்தீங்கன்னா நாலு சிக்ஸர் வீசினாரு. அடுத்து அவர் வீசிய ஓவரில் பார்த்தீங்கன்னா மூணு சிக்ஸர் வீசினாரு. சிக்ஸர் டூபே, அதாவது ரஷீத் கானை பாப்கான் ஆக்கிட்டாரு, பொறுஸ்டார் என்றே சொல்லாங்க. இருபத்தி நாலு பந்தில் வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணி கிரிக்கெட் உலகையே புரட்டி போட்டிருக்காரு என்றே சொல்லலாம். ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இருபத்தி நாலு பந்தில் சதம் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் அடிச்சது இல்லைங்க. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு வெறு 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 வெறுன்னு இரநூத்தி இருபதை தாண்டிடுச்சுன்னு வைங்களேன். அங்கேயே பார்த்தீங்கன்னா ஆகி போயிட்டாங்க என்றே சொல்லலாம் ஆப்கான். ஓகே, பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க ஆப்கான். தொண்ணூறு ரன்ல ஆள் விட்டுங்க. பும்ரா வந்துட்டு தூணு துப்பி விட்டார் என்றே சொல்லலாம். சட்டார் பட்டார் பட்டார் சடான்னு அவர் போட்ட பால்லாம் பார்த்தீங்கன்னா குச்சியை தெரிக்குது, அண்ட் கீப்பர் கேட்ச் ஆகுது, அண்ட் எஜ்ஜில் கல்லில் கேட்ச் பிடிக்கிறாங்க. ஒன்றுமே பண்ண முடியல. இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு ஆப்கானிஸ்தான் கேப்டன் Rashid Khan அண்ட் சில பிளேயர்கள் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, பும்ரா இருக்கிற வரை இந்திய டீம் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. டெஃபினட்டாக அவங்களுக்கு எழுபது சதவீதம் கப்படிக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்ததான் அவங்க ஆஸ்திரேலியாவை மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
டெஃபினட்டாக பும்ரா இருக்கிற வரை இந்திய அணிக்கு தான் கப்பு உறுதி என்றும் அவங்களே வந்துட்டு என்னங்க சொல்கிறது வெளிப்படையாக வெக்கத்தை விட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டாமினேட் பண்ணிட்டார் என்று சொல்லாங்க. ஒன்று ரெண்டு மூணு ஃபோன் நம்பர் மாதிரி டிஜிட் ரன்ல வந்துட்டு அவுட் ஆகிட்டு போயிருக்காங்க. பும்ரா அப்படியே என்ன சொல்றதுங்க கொத்தா முழுங்கிட்டார் மலப்பா மாதிரி ஒரு இறைய முழுங்குற மாதிரி ஆப்கான. அண்ட் பேட்டிங்கில் வந்துட்டு டூபே அண்ட் sanjusamson வந்துட்டு பிரித்து எடுத்திருக்காங்க என்றே சொல்லாங்க. டூபே இருபத்தி நாலு பந்தில் சதம் அடிச்சு டி டுவெண்ட்டி கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. ஈஸியாக வந்துட்டு ஆப்கானை ஊதி தள்ளியிருக்காங்க. இதை நோட் பண்ணணுங்க. ஏன்னா நம்ம super eight முதல் மேட்சே வந்துட்டு ஆப்கானை தான் சந்திக்கிறோம். பட் இந்த மேட்ச்சில் அவங்க தோத்தாங்க இல்லையா, டெஃபினட்டாக வந்துட்டு தொய்வோடு தான் அந்த லைவ் மேட்ச்சில் வருவாங்க. ஈஸியாக வந்துட்டு தட்டி விட்டுறலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகேங்க, இந்தியா சூப்பர் எயிட்டில் தகுதி பெற்றிருக்காங்க. டைரக்டாக செமிஃபைனல் போய் ஃபைனல் வந்து கப் அடிப்பாங்களா, எந்த டீம் ஃபைனல் வருவாங்க, உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மேலும் வந்துட்டு சுபன் கில் மிகப்பெரிய லெவலில் சேட்டை பண்ணியிருக்காருங்க. அமெரிக்காவில் பேக்கப் பிளேயர் எடுத்திருக்காங்க இல்லையா, பிள்ளைங்களோட ஒரு மிகப்பெரிய லூட்டி பண்ணியிருக்காரு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாயா நான் வரமாட்டேன், அதாவது வாட்டர்லாம் எடுத்து கொடுப்பாங்க இல்லையா பிளேயர்களுக்கு மேட்ச் நடக்கும்போது. ஹர்திக் பாண்டியா ரொம்ப டிசப்பாயிண்டட் பண்ணியிருக்காரு. சுபன் கில் மேலே தவறு இல்லைங்க, வாட்டருக்கான தூக்கி எறிஞ்சிருக்காரு ஃபோர் லைனில், எர்றா அதை எர்றா இதை எர்றான்னு ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டாரு. ஏன்னா சுபன் கில்லுமே சீனியர் பிளேயரு, ஏன் நீ கையில் எடுத்து கொடுக்க மாட்டியான்னு ஹர்திக் பாண்டியா கிட்ட சொல்ல, ஏன்னா அவர் தானே இந்த rohit sharmaவுக்கு அடுத்து வைஸ் கேப்டன். இப்படி டீமுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சலசலப்பு போய் அவர் சொந்த நாடு வந்துட்டு திரும்பியிருக்காருங்க. rohit sharmaவே மிகப்பெரிய லெவலில் சத்தம் போட்டு தான் அனுப்பியிருக்காராமா, உனக்கு வந்துட்டு ஒழுக்கம் இல்லை, நீ இங்கே கிரிக்கெட் விளையாட வந்தியா இல்லை பிள்ளைகளோட ஊர் சுத்த வந்தியா. இந்த நிலையில் அவரோட கிரிக்கெட் வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஏன்னா கேப்டனையும் பகைச்சிருக்காரு, வைஸ் கேப்டனையும் பகைச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் பகைச்சா டெஃபினட்டாக இந்திய டீமில் இடம் கிடைக்காது. அப்படி ஒரு நிலைமைக்கு நம்ம கில் தள்ளப்பட்டுள்ளார் என்பது ஃபைனலாக குறிப்பிட.